தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். 2025 வரக்கூடிய நல்ல ஒரு வருஷத்தில் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் எந்த அளவுக்கு உங்களுடைய ராசிக்கு அமைய போகிறாரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் வரைக்கும் போகுமா போகாதா, குடும்ப உறுப்பினர்களுக்கான உறவுகள் எப்படி இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளான அன்பு அந்யோன்யம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மிக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன்னா இதெல்லாம் முக்கிய தேவை. நம்ம வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமாக இருந்தால் தான் ஒரு தொழிலுக்கு போனாலும் ஒரு நிம்மதியாக வேலை செய்ய முடியும், வருமானம் ஈட்ட முடியும், நல்ல நிம்மதியான ஒரு காரியங்களை நம்ம செய்ய முடியும். அப்பேற்பட்ட சூழலில் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை டீட்டெயிலாக இருக்க போகிற டீட்டெயிலாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கணும் அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. டீட்டெயிலாக பார்ப்போம். ரிஷப ராசிக்கு இந்த குடும்ப வாழ்க்கை இந்த சூழலில் எப்படி இருக்கும் இந்த 2025 அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து 2025 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு ரிஷப ராசியிலேயே வந்து குரு பகவான் வந்து சஞ்சரித்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்மத்திலேயே குருவாக அமர்ந்திருப்பார். பட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா லாபஸ்தானத்தில் குரு பகவான் ராகு வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். அந்த ராகு கூட சனி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு இணைவார். அது வரைக்கும் உங்களுக்கு பெரிய அளவுக்கான குடும்ப சூழல்கள் பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தாது. ஏன்னா ஆல்ரெடி சின்ன சின்ன தொந்தரவுகளோட சந்திச்சுட்டு போயிட்டு இருக்கலாம். அது வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து அல்லது ஃபேமிலிக்குள்ளான குழப்பங்கள், ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, அடிக்கடி சண்டை சச்சரவு இந்த மாதிரிலாம் சந்திச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த ராகுவோட லாபஸ்தானத்தில் வந்து சனி வந்து பார்த்தீங்கன்னா இணையும் பொழுது கண்டிப்பாக ஒரு லாபகரமான ஒரு சூழல்கள், புதிய முயற்சிகள், புதிய விஷயங்கள் கையாளக்கூடிய வாய்ப்புகள் வரும். அப்போது கணவன் மனைவிட்ட கேட்குறதும், மனைவி கணவர்கிட்ட கேட்குறதும், ரெண்டு பேரும் இணைந்து ஒரு தொழில் செய்கிறதும் அல்லது இணைந்து ஒரு வேலைகளை செய்கிறதும் இந்த மாதிரி ஆர்வங்கள் அதிகரிக்கும். அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறப்போ உங்களுக்குள்ளான ஒற்றுமைகள் அதிகரிக்கும். ரொம்ப நாள் இருந்த பிரிந்த கணவர் மனைவி சேரதுக்கான சூழல்கள் ஏற்படும். தேவையில்லாத பிரச்சனைகள் கம்மியாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மே ஜூனுக்கு அப்புறம் திரும்பி ஒரு 50 நாளுக்கு பிறகு ராகு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாகிஸ்தானத்துக்கு அவர் ஆல்மோஸ்ட் வந்து 10வது வீட்டுக்கு பயிற்சி ஆவார். அப்போ பாகிஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் பீரியடில் சுக்கிர பகவான் வந்து அப்படியே பயிற்சியாக போயிட்டுருப்பார். அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது படிப்படியாக இருக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேதுவும் வந்து 5ல் பூரி புண்ணியஸ்தானத்தில் அவர் 4க்கு வந்து அவர் பயிற்சி ஆயிடுவார். கிட்டத்தட்ட குரு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து உங்கள் ராசிக்கு 2ல் தனஸ்தான குடும்பஸ்தானத்துக்கு போய் அமருவார். அப்போ குடும்ப சூழல்கள் கண்டிப்பாக மாறும். குடும்பத்தில் ஒற்றுமைகள் பிறக்கும். தேவையில்லாத குழப்பங்கள் பிரச்சனைகள் கம்மியாகும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நல்ல விஷயம் நடக்கும் போது தைரியமாக இருங்க. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் காதல் எப்படி இருக்கும் 2025 அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த 2025 இந்த காதல் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து மெயின் டாபிக் எடுக்கணும்னா காரணம் நிறைய ஜாதகங்கள் பார்க்க வரவங்க கேட்கக்கூடிய, சார் எனக்கு வந்து லவ் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, நான் லவ் பண்ணுறேன், வீட்டில் சொல்லலாமா வேண்டாமா, எங்களுக்குள்ள அந்நுண்ணிய நட்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. அதனால தான் இந்த நம்ம வீடியோ நம்ம எடுத்தோம். இது என்னென்னா, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சூழலில் கடந்த காலம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது காதலில் ஒரு நிறைய குழப்பங்களோட தான் பயணிச்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசியிலேயே வந்து ஜென்மத்தில் குரு வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு மாதிரி வந்து மனசுமை, வீட்லேயும் சொல்ல முடியாமல், அவங்கள்ட்டையும் வந்து டேட்டு ஃபிக்ஸ் பண்ண முடியாமல், இல்லை வீட்டில் எங்களுக்கு ப்ரெஷர் பண்ணுறான்னு பொண்ணு சொல்லுது, இல்லை பையன் வீட்டில் வந்து இப்போ இந்த நேரத்தில் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீ வீட்டில் சொல்லுன்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே ஒரு சில மாற்று கருத்துகள் இருந்துகிட்டே இருந்து ரெண்டு பேருமே ஒரு சந்தோஷம் இல்லாத சூழலாம் ஏற்பட்டிருக்கலாம். இந்த சூழலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி ஒரு மே மாதம் வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும். மே மாதம் ஒரு 14ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஒரு மாற்று கருத்து, மாற்று சூழல்கள் கட்டாயமாக ஏற்படும். அப்போ ஒரு ஜூன் ஜூலைக்கு மேலே வீட்டில் பேசுனீங்க அப்படின்னா வீட்டில் ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு அமையலாம். உங்களுடைய காதலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை இல்லாத அளவுக்கு சுமூகமாக போகும். உங்களுக்குள்ளேயே ஒரு அன்பு அன்னோடையும் கட்டாயமாக ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போ அது வரைக்கும் விட்டு கொடுத்து அனுசரித்து நீங்கள் போய்க்கணும். தேவையில்லாத விஷயங்களை இன்வால்வ் ஆகிக்காதீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கிக்க வேண்டாம் நீங்கள் ரெண்டு பேரும். அதே மாதிரி வீட்டுக்கு தெரியாமல் எந்த முடிவுகளாக இருந்தாலும் இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது. சம்மந்தமில்லாத பிரச்சனை உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வீட்டில் கலந்து ஆலோசனை பண்ணி கருத்து கேட்டு திருமணமோ நல்ல விஷயங்களோ தேடி போகிறது ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு மே ஜூனுக்கு அப்புறம் நல்ல மாற்றத்தை இந்த 2020 பார்க்க போகிறீங்க. தைரியமாக இருங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காதல், குடும்பம் ரெண்டு விஷயத்தை நம்ம பற்றி பார்த்தோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருடைய தேவைகள் இதை சார்ந்து தான் மிக முக்கியமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் கூட நம்முடைய ஜாதகத்தில் டீட்டெயில் ப்ரொடெக்ஷன், நம்முடைய லவ் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, நம்முடைய கணவன் மனைவியோட ஒற்றுமை எந்த அளவுக்கு இருக்கும், விவாகரத்து பிரச்சனை தான் தீருமா தீராதா, நம்முடைய குடும்பத்தில் நல்ல நன்மைகள் பிறக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகளும் சில சந்தேகங்களும் எல்லாருக்குமே இருக்கும். இப்போ ஏற்பட்ட சந்தேகங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் கண்டுபிடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி என்ன, உங்களுக்கு இப்போ 6ஆம் வீட்டு திசையோ 8வது வீட்டு திசையோ இல்லை 12வது வீட்டு திசை போகுதா, ரெண்டு பேருக்கும் வந்து ஏதாவது நெகட்டிவான திசையில் நடந்துட்டு இருக்கா, ரெண்டு பேருக்கும் கிரக பொருத்தங்கள் எப்படி இருக்குது, ஜாதக பொருத்தங்கள் எப்படி இருக்குது, அதே மாதிரி ராசி பொருத்தம் எப்படி இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக ப்ரிடிக்ட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் இன்னும் தீர கண்டுபிடிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்க அருகில் இருக்கவங்க செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம மூலியமாக பார்க்குறதால ஆன்லைன் கன்சல்டிங் இருக்குது. எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பார்த்துட்டு டீட்டெயிலாக ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறேன். இல்லை நேரில் வரணும்னாலும் கூட வாங்க. கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஹாஸ்பிட்டல் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வந்தாலும் நம்ம ஜாதகத்தை டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். மேலும் நல்ல விஷயங்கள் நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.